Tomorrow is chasing new adventures and following them everywhere. Fly Emirates. Hello, tomorrow.
பஸ் கட்டணத்தை செலுத்துவதற்கான முற்கொடுப்பனவு அட்டை முறைமை இன்று காலை முதற்கட்டமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. கொட்டாவ மற்றும் மத்தேகொடையிலிருந்து கொழும்பு கோட்டை வரை சேவையில் ஈடுபடுகின்ற பஸ்களுக்கு இந்த முறைமையை அறிமுகப்படுத்தியுள்ளதாக இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்தார்.
இந்த திட்டம் நூற்றி முப்பத்தி எட்டாம் இலக்க பஸ் மார்க்கத்தில் முதல் கட்டமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த முற்கொடுப்பனவு அட்டையை பயணிகள் பாவிக்க வேண்டிய முறைமை குறித்து கெமுனு விஜயரத்ன தெளிவுபடுத்தினார்.
මේ කාඩ් පතේ
இந்த அட்டை இருநூறு ரூபாய் பெறுமதியானது. இது மீளளிக்கக்கூடிய வாய்ப்பாகும். எந்த ஒரு பயணியும் இருநூறு ரூபாய் செலுத்தியே இந்த அட்டையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பணத்தை மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியும். முற்கொடுப்பனவு அட்டையை அறிமுகப்படுத்தும் வகையில் இன்றைய தினம் இலவசமாக கொடுப்பனவு அட்டைகளை வழங்குவதற்கு இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கம் நடவடிக்கை எடுத்திருந்தது.
ටච් ට්‍රැවල් කාඩ් අපි තිහක් දුන්නා මත්තගොඩ පිටකොටුව පර්යන්තයට. ඒ වගේම අද මේ කාඩ් දහයක් දුන්නා.
மத்தேகுடையிலிருந்து புறக்கோட்டை செல்லும் முப்பது பயணிகளுக்கும் மகரகமவிலிருந்து புறக்கோட்டை வரை பயணிக்கும் பத்து பயணிகளுக்கும் முற்கொடுப்பனவு அட்டைகளை இலவசமாக வழங்கியுள்ளோம். இந்த முற்கொடுப்பனவு அட்டை ஊடாக பணத்தை மாற்றாமல் பயணிகளுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. இன்று அறிமுகப்படுத்தப்படும் இந்த அட்டையை இரண்டு வார காலம் பாவனைக்கு விட்டு பரீட்சிப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
අත්හදා බැලීම සහ මේ ව්‍යාපෘති නියම ව්‍යාපෘතියක් විදිහට අපි කටයුතු කරනවා.
எதிர்காலத்தில் இந்த முற்கொடுப்பனவு அட்டைகளை பஸ் நிலையங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என சங்கத்தின் தலைவர் குறிப்பிட்டார்.